ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 24-3-2024 அருமையான ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி. பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணோம்? முதல் வேலையாக அன்னதானம் செய்ய வேண்டும். காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 சூரியன் ஹோரை. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம். இந்த நேரங்களில் நீங்கள் பிறருக்கு உணவும் தண்ணீரும் சேர்த்து கொடுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் போய் பௌர்ணமி அன்னைக்கு போய் சாமி கும்பிடுங்க. பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் குலதெய்வத்தை போய் சாமி கும்பிடுங்க. குலதெய்வத்துக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ கரும்பு சர்க்கரை, 1 கிலோ கோதுமை ரவை மூணையும் கொண்டே ஒன்றா கலந்து கோயிலில் கொண்டே வச்சு சாமி கும்பிட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்து 2 கையாலையும் அள்ளி எறும்புகளுக்கு தானமாக போட்டுவிட்டு சாமி கும்பிடுங்கள். உங்கள் முன்னோர்களை நினைத்து சாமி கும்பிடுங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் சாமி. அன்னதானம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை சற்று ஓய்வாக இருப்பீங்க. மாலை நேரத்தில் போய் நீங்கள் ராகு பகவானுக்கு போய் விளக்கு போட்டு வாங்க. சாயந்தரம் ராகு காலத்தில் போய் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க. சாயந்தரம் போய் காலபைரவருக்கு வெண்பூசணியை இரண்டாக உடைத்து அதில் இழுப்பை எண்ணெய் போட்டு எண்ணெய் கீழே சிந்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். போய் கொஞ்ச நேரம் அந்த விளக்கு எரிந்த பின்பு அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டு வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டாண்டில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுங்க. அருமையான ஞாயிற்றுக்கிழமையை தவற விட்டு விடாதீர்கள். வாங்க, திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். பஞ்சாங்கம். காலை 11:16 வரைக்கும் சதுர்த்தசி திதி, பின்பு பௌர்ணமி. காலை 8:46 வரைக்கும் பூரம், அதன் பின்பு உத்திரம், வைநாசிகம் மிருகசிரிசம், உத்திரத்துக்கு திருவாதிரை வைநாசிகம். இரவு 8:32 வரைக்கும் கண்டம் நாமயோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் அனுசம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். அதன் பின்பு விருத்தி நாமயோகம் இருக்கிறது. விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருகசீரிசம், அவயோகி செவ்வாய். காலை 11:16 வரைக்கும் வணிசை கரணம் சூரியன், அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபக்ஷி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன், 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை, ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம். உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். அருமையான ஞாயிற்றுக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்த நன்னாளில் பஞ்சபட்சி எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க, திங்கட்கிழமை எப்படி இருக்கிறது தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ நம சிவாய.